இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
படம் நல்லா இருக்குது, பயங்கரமாக. உணர்வுன்னு பேரே பயங்கரமாக இருக்குது. காமெடி நல்லா இருக்குது. இதில் எல்லாரும் பார்க்கணும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிலமை மாறணும், எல்லாருக்கும் மாறணும். உணர்வு டைரக்டர் ரொம்ப நன்றி.
படம் சூப்பராக இருக்கு.
ஒரு எல்லாம் புது முகம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கு. எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குப்பா. உணர்வுகளின் வெளிப்பாடு அது. நல்லா இருக்கு.
ஆ படம் நல்லா இருந்தது. உணர்வு வந்து உணர்வுபூர்வமாக இருந்தது. மக்கள்லாம் அந்த மாதிரி படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி நிறைய படைப்புகள் வரும். அதில் சுப்புன்ற ஒரு டைரக்டர் நல்ல ரோலு. அதுக்கு அடுத்தது வந்து மணின்ற ஒரு கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க. டோட்டலாக அதில் எல்லாருமே பண்ணலாம், நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த பிச்சைக்காரர்களுக்கு தலைவராக ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள்லாம் வந்ததுன்னா தமிழ் சினிமா இன்னும் ஒரு ஆரோக்கியமான இடத்துக்கு போகணும்னு ஒரு நான் ஆசைப்பட்றேன். நன்றி.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க சார். உணர்வுங்கிற படம் வந்து ஒரு மனிதனோட உணர்வை தூண்டக்கூடிய ஒரு நல்ல படம். இதை மக்கள் அனைவரும் பார்க்கலாம், அருமையாக இருக்குது. புதுமுகங்களாக இருந்தால் கூட படத்தை நல்லா புதுமையாக எடுத்திருக்காங்க. புது கருத்தை சொல்லி மக்கள்கிட்ட நல்ல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற ஒரு உணர்வான ஒரு படம் உணர்வு படம். அதனால் உணர்வு படத்தை பாருங்கள், நல்ல படம், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்குது. அதாவது பிச்சைக்காரங்களை வந்து காப்பாற்றி அவங்கள பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறாங்க. அதில் மணிங்கிற ஒரு கேரக்டரு அவங்களுக்கு அவங்கள வச்சு படம் போயிருக்கு. மணியுடைய நடிப்பும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
படம் அருமையாக இருக்குது. தமிழ்நாடுக்கு தேவையான மெசேஜ், ரொம்ப முக்கியமான மெசேஜ். படம் வேறு லெவல். ஆனால் பட்ஜெட் இருந்தால் இன்னும் சூப்பராக பண்ணியிருக்கலாம். படம் வேறு லெவல் படம். தமிழ்நாடுக்கு தேவையான மெசேஜ்.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. தயவுசெய்து எல்லாருமே இந்த படத்தை தியேட்டரில் வந்து பாருங்கள். இன்னும் நிறைய அவார்டு கிடைக்கணும் இந்த படத்துக்கு. ஏன்னா வந்து அவங்க சொல்கிற மாதிரி எதையோ டச் பண்ணி படம் எடுத்திருக்காங்க. இதில் வந்து இந்த மாதிரி மனிதர்களோட உணர்வை டச் பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலே ரொம்ப நல்ல படம் அது. இது எல்லாருமே வந்து தியேட்டரில் தான் வந்து பார்க்கணும். எதுலேயுமே தயவுசெய்து யாருமே தியேட்டரில் வந்து பாருங்கள். எல்லாருமே வேறு எதுலேயும் பார்த்துறாதீங்க. ஏன்னா இந்த படத்துக்கு நம்ம இந்த மாதிரி படத்துக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா வேறு எந்த படத்துக்கும் நம்ம பண்ண முடியாது. ஒரு அருமையான படம். இப்போது இந்தியாவுக்கு இந்த படம் தேவையான படம்.
இந்த படம் ரொம்ப நல்லாவே அமைச்சிருக்கு. இதை டைரக்ட் பண்ண சுப்பு சார் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. நல்ல கதையம்சம் கொண்டது. இப்போ நடக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, அரசியலுக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு தேவையான விஷயங்களை அருமையாக சொல்லியிருக்காரு இந்த படம். இந்த படத்தை மக்கள் அனைவரும் நல்லா பார்க்கணும், ஆதரவு கொடுக்கணும். நன்றி.
தமிழ்நாட்டுக்கு முக்கியமான ஒரு மெசேஜ் இதில் இருக்குது. மனிதனுடைய உணர்வுகளை பெரு பிரதிபலிப்போடு இந்த படம் பார்க்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் நம்மள உணர்வுகளை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றது இந்த கதையில் இருக்குது. தயவுசெய்து எல்லாரும் இந்த இந்த கதையை பார்க்கணும்.
நல்லா இருக்கு. நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கு. தம் தம்பன் அந்த ஒரு கேரக்டர் பண்ணியிருக்குது. இந்த இதே மாதிரி இந்த மாதிரி இருக்குன்னா எல்லாம் அந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல அரசியல்வாதிகளாக இருக்கணும். இது எல்லாருக்கும் ஒரு பாடம், நல்ல ஒரு மெசேஜ் இருக்குது இந்த படத்தில்.
படம் நல்லா இருக்குது. உணர்வுள்ள ஒவ்வொரு மனிதர்களும் பார்க்க வேண்டிய படம் அந்த உணர்வு. இதை வந்து தேட்டரில் வந்து பாருங்கள். அருமையான படம், பாடல்கள் நல்லா இருக்குது. தயவு செஞ்சு தேட்டரில் வந்து பாருங்கள். ஒவ்வொரு பாடலும் விசில் போடு பாடு சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம கந்தசாமி நடிச்சிருக்கா, அப்படியே எல்லோரும் நல்லா நடிச்சிருக்காங்க. நிச்சயமாக வந்து பாருங்கள். வாங்க தேட்டருக்கு வாங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. உணர்வுபூர்வமாக வந்து கதைக்களம் வந்து இது வரைக்கும் பிச்சைக்காரரை மையமாக வச்சு இப்படி ஒரு நல்ல படம். அதான் அந்த பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதையெல்லாம் இதை நல்லபடியாக எடுத்திருக்காங்க. நல்ல ஃபீலிங் ஓரியன்டாக இருக்குது.
சார், என் பேர் பாலகுரு. நான் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். படம் நல்லா வந்திருக்கு, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
மனிதனோட உணர்வு தூண்டுற அளவுக்கு இந்த படம் இருந்துச்சு. ஒரு நல்ல படம், நல்ல படைப்பு.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ. இப்போ ரொம்ப அவசியமான படம் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது. சினி ஃபோட்டோகிராஃபி சரி, மியூசிக் சரி, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஆக்டிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் இந்த படத்துக்கு.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. உணர்வுகளை ரொம்ப அழகாக காட்டியிருந்தாங்க. அதில் நடிச்சிருந்தவங்களாம் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அது அந்த பெக்கர் கேரக்டர் நடிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக ஃபண்டாஸ்டிக்காக நடிச்சிருந்தாங்க. எனக்கு பிடிச்ச விஷயம் உணர்வை ரொம்ப உணர்வுபூர்வமாக சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பிச்சைக்காரங்களோட மனசில் இருக்க கஷ்டம் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க.
இன்ட்ரெஸ்டாக அந்த கதை நல்லா சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்குண்ணா. நல்லா இருக்குண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
சூப்பர் சார். என் ஃப்ரெண்டு நவநீதம் நடிச்சிருக்காரு, அருமையாக நடிச்சிருக்காரு.
கிளைமேக்ஸ் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஃபைன்.
உடம்பு சூப்பராக இருக்குது சார், பார்க்குற நேரம் திருப்தியாக இருக்குது.
மக்கள்கிட்ட மக்கள் சேர்ந்து பார்த்தேன், நல்லா இருந்தது experience. So they like the movie. So ஒரு ஒரு சீனை அவர் ரசிச்சுட்டு பார்த்தாரு. அதான் எனக்கு ஒரு குட் ஃபீல்.
எல்லாரும் பார்த்த வரைக்கும் சொன்னா ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா பண்ணிருக்காங்க, ஸ்டோரி சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
ஸோ அந்த உணர்வு வந்து உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் ஆச்சு இந்த படம்?
அதான் ஒரு புதுசாக ஒரு கான்செப்ட்டு, புதுசாக ஒரு தாட் ப்ராசஸ் போட்டு நான் இந்த மாதிரி பண்ணால் எப்படின்னு ஒரு தீர்க்கமாக யோசிச்சுட்டு இந்த கதையை ரெடி பண்ணேன். ரெடி பண்ணுறதுக்கு அதான் ரொம்ப என்னென்னா ஒரு ட்விஸ்ட் எங்கே கொடுக்கணும், லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் எப்படி இருக்கணும், ரொம்ப ஒரு நிறைய ஹோம் ஒர்க் பண்ணேன். இது இம்மிடியேட்டாக இல்லை, ஒரு ஃபோர் மந்த்ஸ் கரெக்டாக ஹோம் ஒர்க் பண்ணிவிட்டு தென் அப்படி தான் ஒரு எல்லாமே ட்ரைன் பண்ணிவிட்டு நம்ம கூத்துப்பட்டறை நிறைய ஆர்டிஸ்ட் ஆடிஷன் பண்ணிவிட்டு யார் இந்த கேரக்டர் கேரக்டர் யார் யார் செலக்ட் ஆகிற எல்லாம் ஒரு கரெக்டாக ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு நான் ஷூட் பண்ணிட்டேன். ஒரு தேர்ட்டி டேஸில் குயிக்காக ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு முடிச்சிட்டோம். தயவு செஞ்சு எல்லாருமே தமிழ் மக்கள் பார்க்கணும். இது நல்ல படம். தெரியும் ரொம்ப காம்படிஷன் இருக்குது இந்த பெரிய படம் மன் மத்தியத்தில், ஆனால் கூட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான படம். ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவ்வளோதான். Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடிச்ச திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.